ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல இப்போ இந்த மூணு லட்சத்துக்கு உண்டான டாஸ்க் நடந்ததுங்க. இந்த டாஸ்க் செம சூப்பராக இருந்தது. அதாவது வந்து பழைய ஹவுஸ்மேட்ஸ் தான் இந்த டாஸ்கில் வின் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக வின் பண்ணாங்க. ஃபைனலிஸ்ட் அண்டு பழைய ஹவுஸ்மேட்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு போட்டி வச்சு மூணு லட்ச ரூபாய்க்கு உண்டான டாஸ்க் வைக்கிறாங்க. ஃபைனலிஸ்டில் சபரி, திவ்யா, வினோத். ஓல்டு ஹவுஸ்மேட்ஸில் வந்து பிரவீன், வியானா, ரம்யா இவங்க மூணு பேர். இந்த டாஸ்கில் வந்து ஃபர்ஸ்ட் லைன் அப்பில் வந்து சபரி அண்ட் வியானா. சபரி வந்து அந்த பலூன்லாம் டப்பு டப்பு டப்புன்னு உடைச்சிட்டு செகண்ட் பிளேஸ்க்கான வினோத்துக்கு வந்து வழி விடுறாரு. வினோத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாட்டில் ஃப்ளிப் பண்ணிவிட்டு கார்டெலாம் எடுக்கணும். அப்போ நம்பர் வரும், அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி கிளாஸ்லாம் எடுத்து போடணும். ஆனால் அதில் கொஞ்சம் வினோத் வந்து கொஞ்சம் கோட்டை விட்டுறாரு. ஆனால் ஃப இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியானா வந்து கொஞ்சம் லேட் பண்ணாலும் அதுக்கடுத்து வர பிரவீன் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு பண்ணி அந்த கிளாஸ் பாட்டிலாம் எடுத்து போட்டு ரம்யாவுக்கு வழி விடுறாரு. ஆனால் இங்கே வினோத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லேட் பண்ணிட்டு பா கொஞ்சம் லேட் பண்ணிட்டு திவ்யாவுக்கு லேட்டாக வழி விடுறதுனால கடைசி பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக இருந்தது. அதாவது ப ஒரு பலூனை வந்து டேப் பண்ணிக்கினே கீழே இருக்கிற பாலெல்லாம் எடுத்து வந்து ஒரு டப்பாவில் போடணும். கீழே ஏகப்பட்ட பால்ஸ் இருக்குது, அதை டேப் பண்ணி டேப் பண்ணி போடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரம்யா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணாங்க. ஆனால் திவ்யா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் அதை ஆக்டிவ் பண்ணாங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்களால பண்ண முடியல. ரெண்டாவது வந்து திவ்யா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. முன்னாடியே போயிட்டு ரம்யா வந்து என்ன பண்ணாங்க, கட கட கடன்னு எடுத்துட்டு அவங்க பால் போட்டு அவங்க பழைய ஹவுஸ்மேட்ஸ் ஜெயிச்சிடுறாங்க. ஸோ இந்த டாஸ்கில் வின் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ஹவுஸ்மேட்ஸ் ரொம்ப வந்து ஒரு ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பியா அப்படின்ற மாதிரி தான் அந்த டாஸ்க் போச்சு. டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ பழைய ஹவுஸ்மேட்ஸ் புது ஹவுஸ்மேட்ஸ்ன்ற மாதிரி போயிட்டுருக்கு. பழைய ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி போகிறாங்க. இந்த ஃபைனலிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு அணி, நாங்கள் நாங்கன்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. இந்த ஓல்டு ஹவுஸ்மேட்ஸு வந்து ஜெயிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் சபரி என்ன பண்ணுறாப்புல ஒரு வார்த்தை விடுறாரு வியானா கிட்ட போயிட்டு. ஃபர்ஸ்ட்டில் போகிறது சபரி அண்ட் வியானா. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சபரிக்கும் வியானாக்கும் ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்குங்க. சபரி என்ன பண்ணுறாரு, சபரியும் வியானா தான் வந்து அந்த டாஸ்கில் ஃபர்ஸ்ட்டில் வருவாங்க. சபரி வியானா, இதில் சபரி வந்து ஜெயிச்சிடறாப்புல ஃபர்ஸ்ட்லேயே. அதனால சபரி வந்து நேராக போயிட்டு வியானா கிட்ட போயிட்டு, பாத்தியா என்ன நீ ஜெயிக்க முடியல, நீ வந்து நான் வந்து மிச்சம் சாப்பிட்டுருந்தேனா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. உடனே வந்து அந்த அம்மா வந்து நீ மிச்சம் சாப்பிட்றதுனா மிச்சம் தான் சாப்பிட்டுருந்தேன்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக பதில் சொல்கிறாங்க. சபரி மிச்சம் சாப்பிட்டு இருந்தாலும் ஃபைனலிஸ்ட் வந்துட்டான் வியானா. நீலாம் வந்து எஃப்ஜே பின்னாடி சுற்றிட்டு கேமை லூஸ் பண்ணிட்டு இப்போ மற்றவங்க மேலே பழி போகிறது நியாயம் கிடையாது. நீ லூஸ் பண்ணது நீ தான் காரணம், அதுக்கு வந்து மற்றவங்க மேலாம் பழி போட்டுன்னு சுற்றுறது ரொம்ப அபாண்டம். இந்த டாஸ்கில் வெற்றி பெற்றது பழைய ஹவுஸ்மேட். சூப்பராக இருந்துச்சுங்க இந்த டாஸ்க்கு. ஆனால் என்ன மூணு லட்ச ரூபா ஃபைனலிஸ்ட்டுக்கு சேரல, கஷ்டம்தான்.